வணக்கம். இன்றைக்கி Nithamum karpomல சிகப்பரிசியில் ஒரு கார கொழுக்கட்டை பண்ணலாம். அதுக்கு 250 கிராம் கப்பில் ஒரு கப்பில் சிகப்பரிசி எடுத்து ஊற வைக்க போகிறேன். இது ஒரு 2 to 3 hours ஆகுது ஊறட்டும். இப்போ ஊற வச்ச சிகப்பரிசியை திரி திரியாக கொஞ்சம் ரவை பதத்துக்கு பாருங்கள், இந்த கரண்டியில் தெரியுதா, அந்த அளவுக்கு அரைச்சா போதும். இந்த அளவுக்கு நீர்க்க கரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி எடுத்துட்டு அப்புறம் கிரைண்டர் கழுவுற அந்த தண்ணியை கொஞ்சமாக யூஸ் பண்ணி கூட இந்த அளவுக்கு நீர்க்க கரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகா, சிவப்பு மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, துருவின பீட்ரூட் நான் இன்றைக்கி கொஞ்சம் சேர்க்குறேன், உங்களுக்கு விருப்பம் பட்டால் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேங்காய் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு. இது இல்லாமல் தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் சீரகம் போட்டு தாளிக்க போகிறோம். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, உளுத்தம்பருப்பு, கடுகு வெடிக்கட்டும். அதுக்கு கடுகு வெடிக்கும் போது கடலைப்பருப்பு கொஞ்சம் தாராளமாக போடலாம். அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு கிடச்சா நல்லாயிருக்கும். சீரகம் சும்மா ஒரு பிஞ்சு, கட்டி பெருங்காயம், அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க இஞ்சி, பச்சை மிளகா, சிவப்பு மிளகா, கருவேப்பிலை, துருவி வச்சுருக்க பீட்ரூட் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு கையோட நம்ம கரைச்சி வச்சுருக்கிற சிகப்பரிசி மாவு ஊற்றிக்கலாம். இது ஊற்றும் பொழுது சிம்மில் இருக்கணும் அடுப்பு, இல்லைன்னா தெரிச்சிரும் மேலே. கைவிடாமல் ஒரு 2 to 3 minutes கலந்துகிட்டே இருக்கணும். இந்த பதத்துக்கு வரத்துக்கு முன்னாடி லைட்டாக சின்ன சின்ன கட்டி வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலந்துகிட்டே இருந்தோம்னா இந்த ஸ்டேஜ் வரும்பொழுது நம்ம உடச்சி விட்டுக்கலாம் அந்த கட்டியெல்லாம். இன்னும் ஒரு 1 மினிட் இப்படியே கிண்டிகிட்டு இருக்கணும். இந்த மாவு வந்து பாருங்கள், அப்படியே ஒட்டாமல் சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜ் வரும்பொழுது கொத்தமல்லி, தேவையான அளவு தேங்காய் பூ வந்து ஒரு அரை மூடி தேங்காய் பூ போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் பூ எல்லாம் போட்டு நல்லா கிளறியாச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுருவோம். கை பொறுக்கிற சூடு வரட்டும். வந்த பிறகு சின்ன சின்ன கொழுக்கட்டையாக பிடிச்சி ஆவியில் வேக வச்சு சர்வ் பண்ணலாம். நம்ம மாவாக கிண்டணும் இல்லையா, அதை வந்து அப்படியே சின்ன சின்ன கொழுக்கட்டையாக பிடிச்சி இட்லி போனியில் வேக வச்சு எடுத்துடலாம்.
இப்போ நம்ம சிகப்பரிசி கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. இதுக்கு வந்து தக்காளி சட்னி, கார சட்னி நல்லாயிருக்கும்.